AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல 2025ஆம் வருடத்தின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் மேஷ ராசியில 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மேஷ ராசியில சூரியன், மிதுன ராசியில செவ்வாய், புதன் மகரத்துல 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போறாரு. சுக்கிரன் மீனத்திலையும், குரு ரிஷபத்துல 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு வக்ர நிவர்த்தியாக போறாரு. சனி கும்பராசியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அமைப்புகளோடு தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 5/2/2025 தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் லாபஸ்தானத்துக்கு போறாரு. 11/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 12/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 21/2/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 26/2/2025 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்த புதன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடும் கிரக மாற்றத்தாலையும் இந்த பிப்ரவரி மாதத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே தெரிஞ்சுப்போம். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்துட்டோம் அப்படின்னா உங்கள் ராசியிலேயே சூரியன், புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரகங்களோட அமைப்பு எல்லாமே இருக்குது இந்த மாதத்தில். இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இருந்தாலும் மனதில் ஏதாவது ஒரு சஞ்சலம் அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர் திடீரென பண தேவை அதிகமாகவே இருக்கும். தேவையான நேரத்தில் மற்றவர்களோட உதவிகளும் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. புதிய சொத்து வாங்குவதில் அதிக கவனத்தை செலுத்துவீங்க. உங்க ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரனும் இருக்கிறதால குடும்பத்துல வருமானமும் உயரும். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு ஒழுங்காக போகுது. பெண் பிள்ளைகளோட சுப சடங்குகள், கல்யாண காரியங்கள்லாம் இந்த மாதம் வீட்டுல நடக்கும். அஷ்டமாதிபதி சூரியன் உங்க ராசியில இருக்கிறதாலையும் இடையிடையே எதிர்பாராத வண்ணம் திடீர் திடீரென செலவுகளும் வரும். சந்திரமங்கல யோகத்தோடு இந்த மாதம் இருக்குது. சென்ற மாதத்துல இழுபறியா இருந்த காரியம் இனிமேல் படிப்படியா நல்லபடியா நடக்க தொடங்குவோம். மகர ராசிக்கு மிதுன ராசியில செவ்வாய் வக்ர இயக்கத்துல இருக்கிறாரு. மகர ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவதால உங்களுடைய வளர்ச்சியில ஒரு சில தடைகள் அப்படிங்கிறது வரலாம். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களால பிரச்சனைகள் வரும். வியாபாரத்துல போட்டிகள் அதிகரிக்கும்.
மன வருத்தம் தரக்கூடிய செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் அப்படிங்கிறது தேவை. வெளிநாடு செல்றதுக்கு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அது தடை, தாமதம் இதெல்லாமே வரும். உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமை காரணமாக நீண்ட நேரம் வேலை பார்க்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகும். சொத்து விற்பனையால் சில பிரச்சனைகளும் வரும் மகர ராசிக்காரர்களுக்கு. உத்தியோகத்துலலாம் நீங்கள் எதிர்பாராத திருப்பம் அப்படிங்கிறதே கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுடைய நலனில் அதிக அக்கறை செலுத்துவாங்க. சக ஊழியர்களும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இதெல்லாமே உண்டு. தற்காலிக பணி நீக்கத்தில் இருந்தவர்கள்லாம் குற்றமற்றவர்கள் அப்படின்னு நிரூபணமாகி வேலையில் சேரக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதம். வியாபாரிகளுக்கெல்லாம் வருமான சிறப்பாக இருந்தாலும் போட்டிகளை சந்திக்க நேரிடும். அதனால் வாடிக்கையாளர்களிடத்துல நிதானமாக பேசுங்க. கோபப்படும் தருணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க. புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை கலந்து ஆலோசித்து அதன் பிறகு செய்கிறது தான் மகர ராசிக்கு நல்லது. மற்றபடி வெளிச்சந்தைகளை தேடி சென்று விற்பனையை விரிவுபடுத்துறதுக்கு கடுமையான உழைப்பை நீங்கள் போடுவீங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கட்சியில் புதிய பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலிடம் உங்கள் மீது முழு நம்பிக்கை வைத்து முக்கியமான பணிகளை எல்லாத்தையும் கொடுப்பாங்க. தொண்டர்களின் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களின் திட்டங்களை சிரமமின்றி செய்து முடிப்பீங்க இந்த மாதத்தில். கட்சி பணிகளுக்காக சில புதிய பயணங்களையும் இந்த மாதத்தில் நீங்கள் சென்று வருவீங்க. கும்பராசியில் புதன் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதிக்கு வராரு. அவர் தனஸ்தானத்துக்கு புதன் செல்லும் பொழுது தனவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். மனதில் நினைச்சதை மறுகணமே செய்து முடிப்பீங்க மகர ராசிக்காரர்கள். பெற்றோர்களோட ஒத்துழைப்போடு சில பிரச்சனைகளுக்கு முடிவு அப்படிங்கிறது கிடைக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இல்லை கட்டிய வீட்டை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான செலவுகள் எல்லாமே இந்த மாதத்தில் செய்யலாம். பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்தவங்க எல்லாமே விலகுவாங்க இனிமேல். சுக்கிரன் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உச்சமாக சஞ்சரிக்கிறாரு மீன ராசியில. உங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உச்சம் பெறுவது மகர ராசிக்கெல்லாம் நல்லது. பாகப்பிரிவினைகள்லாம் சுமூகமாக முடியும். பிள்ளைகளோட எதிர்கால முன்னேற்றத்துக்காக கடுமையாக பாடுபடுவீங்க. தொழில் வியாபாரத்திலலாம் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதனால் எதிர்கால முன்னேற்றத்துக்காக சில முயற்சிகள் எல்லாத்தையும் எடுத்திருப்பீங்க. ஆனால் அதை செயல்படுத்த முடியாத சூழ்நிலையிலையும் இருந்திருப்பீங்க. அதை இனிமேல் செயல்படுத்த தொடங்குவீங்க. தூரதேச பயணங்கள்லாம் ஆதாயம் தருவதாக இருக்கும். உங்களுக்கு வியாபாரத்தில் விஐபிகளோட அறிமுகம் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுவரைக்கும் தற்காலிக பணியில் இருந்தவங்க இனிமேல் நிரந்தரம் செய்யப்படக்கூடிய அளவு உங்களுடைய நிலைமை மாறப்போகுது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சக கலைஞர்களோட ஆதரவையும் பெற்று மகிழ போறீங்க. சந்தர்ப்பங்களை தவற விடாம சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அப்படிங்கிறது சீராக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அப்படிங்கிறது உண்டு. உற்றார் உறவினர்களிடமிருந்து உங்களுக்கு நல்ல செய்தி அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும்.
ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னாலே உங்களால் எல்லா காரியத்திலையும் சிறப்பாக செயல்பட முடியும். மாணவர்கள்லாம் படிப்பில் கவனம் சிதறாமல் படிக்கிறது நல்லது. பாடங்களை மனப்பாடம் செய்து படித்து நல்ல மதிப்பெண்களை பெற முயற்சி செய்யுங்க. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். இந்த மாதத்தில் தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்கும். பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு முன்னர் தான் உங்களுக்கு சரியாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இருந்துட்டு வந்த சங்கடங்கள் நீங்கி தெளிவான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார். புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய ஆலோசனையை கேட்டு நடக்கிறது மனதுக்கு திருப்தி தரும். கணவன் மனைவிக்கிடையெல்லாம் மனமிட்டு பேசுவதால தான் வருத்தங்கள் அப்படிங்கிறது நீங்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் குடும்பத்தோடு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்திருந்த உதவிகள், பணவரவு இது எல்லாமே உண்டு. காரிய தடங்களும் வரும். உங்களுக்கு குடும்ப கஷ்டம், கடன் தொல்லை அப்படிங்கிறதெல்லாம் நீங்க போகுது. வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது மகர ராசிக்காரர்களுக்கு. சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று துளசி மாலை அணிவித்து பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. நீங்க நினைச்சது நடக்கும். குரு பகவான் ரிஷபராசிலே, செவ்வாய் மிதுனத்திலையும். இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் மூச்சு தொடர்பான பிரச்சனை, காது தொடர்பான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும். 8ஆம் இடத்துக்குரிய சூரியன் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாரு. 6க்குரியவர் 8க்குரியவர் ராசியில அமர்ந்திருக்கிறதாலும் அரசுக்கு செலுத்த வேண்டிய முக்கியமான வரிகளை எல்லாத்தையும் செலுத்தணும் மகர ராசிக்காரர்கள் அனைவருமே. தந்தைக்கெல்லாம் உடல்நல பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கிறதால குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்தணும். 2ஆம் இடத்துல சனி புதன் சேர்வதாலும் அஷ்டமாதிபதி சேர்ந்திருக்கிறார். அதனால வாக்கால பிரச்சனைகள் வரும். உங்களுடைய வாக்குறுதி உறுதிமொழி கொடுப்பதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க. 3ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் பொருளாதார வளர்ச்சியில முன்னேற்றத்தை கொடுப்பார் உங்களுக்கு. சுக்கிரன் ராகுவோட சேர்க்கையால அலர்ஜி, சளி பிரச்சனைகள், கண் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். வீட்டுல நகைகள்லாம் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால சற்று கூடுதல் விழிப்புணர்ச்சியோடு கூடுதல் எச்சரிக்கையோடும் இருக்கணும். குழந்தை பாக்கியம் இல்லாத மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். கோயில் பணிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறது நல்லது.